இது கோணங்களை கொண்டு அளவிடும் ஒரு இனிப்பான கணக்கு. உங்களுக்கு இனிப்பு மிகவும் பிடிக்கும் என நினைக்கிறேன். இனிப்பை யாருக்கு தான் பிடிக்காது? இங்கே இருக்கிற அரைவட்ட ஆப்பிள் இனிப்பை பங்கிட வேண்டும். தம்பிக்கு ஒரு பங்கு, அதை போல இரண்டு மடங்கு உங்களுக்கு. அப்போது இதனை சமைத்த அம்மாவுக்கு? சரி, அம்மாவிற்கு உரிய துண்டை முப்பது டிகிரியில் வெட்டலாம். அப்படியானால் இதில் உங்கள் பங்கு எத்தனை டிகிரி? கோணங்களை கணக்கிட நாம் சில விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வட்டத்தில் உள்ள டிகிரிகள் எத்தனை? வட்டத்தை முழுமையாக எடுத்துக்கொண்டால் அது முன்னூற்று அறுபது டிகிரிகள். இங்கே இருப்பது அரை வட்டம் மட்டுமே. இதை கொஞ்சம் மாற்றி வரைந்தால்தான் கணக்கிட உதவியாக இருக்கும். ஒரு முழு இனிப்பு, அதாவது முழு வட்டம் இப்படித்தானே இருக்கும்? ஆம், முழுமையான வட்டம் இப்படித்தான் இருக்கும். இதன் கோணம் முன்னூற்று அறுபது டிகிரி. அப்படியானால் அரை வட்டம் நூற்று எண்பது டிகிரி தானே? சரி, கணக்குப்படி பாதி இனிப்பு நூற்று எண்பது டிகிரி. மீதி பாதி இனிப்பு என்னவாயிற்று? அந்த பாதியை அப்பா சாப்பிட்டு விட்டாரோ? இருக்கிற பாதியை எப்படி பங்கு வைப்பது என்று பார்ப்போம். முதலில் எப்படி பிரிப்பது என்று மனதிற்குள் ஒரு திட்டம் வேண்டும். யார் யாருக்கு பிரிப்பது? உங்களுக்கு, தம்பிக்கு மற்றும் அம்மாவிற்கு. சில மாறிகளை வரையறுத்துக் கொள்வோம். தம்பிக்கான கோண அளவை எக்ஸ் என்று வைத்துக் கொள்வோம். முதலில் தம்பிக்கு கொடுக்கவில்லையானால் நம்மால் பங்கிடவே முடியாது. இது தம்பிக்கான பங்கு. என்னது, முறைக்கிறானா? இருப்பதைத்தானே பங்கிட முடியும். தம்பிக்கு கொடுத்தது போக உங்களுக்கு உரிய பங்கு எத்தனை கோணம் இருக்கும்? உங்களுக்கு உரிய கோணம் தம்பிக்கு கொடுத்தது போல இரண்டு மடங்கு. ஆகவே உங்களுக்கான அளவு இரண்டு எக்ஸ் டிகிரி ஆகிறது. அதாவது தம்பிக்கு கொடுத்தது போல இரண்டு மடங்கு. அடுத்து அம்மாவிற்கு தரப்போவது எவ்வளவு? அவருடைய துண்டு முப்பது டிகிரி. அம்மாவிற்கு உரிய துண்டை முப்பது டிகிரி என்று வைத்துக் கொள்வோம். அம்மாவுக்குத்தான் எவ்வளவு குறைவாக கொடுத்தாலும் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். ஆக மொத்த கணக்கு தம்பிக்கு உரிய பங்கான எக்ஸ் கூட்டல் நீங்கள் சாப்பிட்ட கோணம் கூட்டல் அம்மாவிற்கு உரிய கோணம் எல்லாம் சேர்ந்து அரை இனிப்பு, அதாவது நூற்று எண்பது டிகிரி. அனைவருக்குமான மொத்த கோண அளவு நமக்கு நினைவில் இருக்கிறது. அது நூற்று எண்பது டிகிரி. அதை ஒரு படமாக வரைந்து கொள்வோம்.
பார்க்கும்படியாக வரைந்து கொண்டால் நல்லது. நம்மிடம் இருப்பது பாதி இனிப்புதான். அதில் முப்பது டிகிரி அம்மாவிற்கு. அதை இங்கே எடுத்து வைத்து விடுவோம். தம்பி சாப்பிட்டது கொஞ்சம். தம்பிக்கு உரிய அளவை எக்ஸ் என்று வைத்துக் கொள்வோம். அடுத்து உங்களுடைய பங்கு, அது எக்ஸின் இரு மடங்கு. அடுத்து இரண்டு எக்ஸ் என்பது கோண அளவு. முப்பது கூட்டல் எக்ஸ் கூட்டல் இரண்டு எக்ஸ் என்பது நூற்று எண்பது டிகிரிக்கு சமம். அல்லது எக்ஸ் கூட்டல் இரண்டு எக்ஸ் கூட்டல் முப்பது டிகிரி என்பது நூற்று எண்பது கோணத்திற்கு சமமாக இருக்கப் போகிறது. இதனை எளிதாக்கிக் கொள்வோம். ஒரு மடங்கோடு இரு மடங்கு சேர்ந்தால் என்ன வரும்? நம்மிடம் மூன்று மடங்கு, அதாவது மூன்று எக்ஸ் உள்ளது. ஒரு எக்ஸ் கூட்டல் இரண்டு எக்ஸ் சமம் மூன்று எக்ஸ். ஆக மூன்று எக்ஸ் கூட்டல் முப்பது என்பது நூற்று எண்பது டிகிரியாகும். எப்படி பங்கு பிரித்தாலும் நம்மிடம் இருப்பது நூற்று எண்பது என்பதில் மாற்றமே இல்லை. எக்ஸின் கோணத்தை கண்டறிய இரண்டு பக்கமும் முப்பது டிகிரியை கழிப்போம். ஒரு புறம் முப்பது டிகிரி கழித்தல் மறுபுறம் முப்பது டிகிரி. பங்கிட்ட இனிப்பின் அளவை கோணங்களில் முடித்து விட்டதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நம்மிடம் மீதம் இருக்கும் மூன்று எக்ஸ் என்பது நூற்று எண்பது டிகிரி கழித்தல் முப்பது டிகிரி சமம் நூற்று ஐம்பது டிகிரிக்கு சமமாக இருக்கும். இப்பொழுது இரண்டு பக்கங்களிலும் மூன்றால் வகுப்போம். அப்போது நமக்கு கிடைப்பது நூற்று ஐம்பதை மூன்றால் வகுப்பதை சமப்படுத்தும். எனவே நூற்று ஐம்பதின் கீழ் மூன்று என்றால் விடை ஐம்பது டிகிரி. ஆக எக்ஸ் என்பது ஐம்பது டிகிரி. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய அம்சம், நமக்கு வேண்டிய விடை எக்ஸ் அல்ல, ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு கோணங்களில் இனிப்பு கொடுக்கப்பட்டது என்பதுதான். உங்கள் பையின் கோணம் என்ன? உங்கள் தம்பியின் பையின் கோணம் எக்ஸ். நீங்கள் சாப்பிட்டது அதுபோல இரண்டு மடங்கு. எக்ஸ் என்பது ஐம்பது டிகிரி என்றால் இரண்டு எக்ஸ் என்பது நூறு டிகிரி தானே? ஐம்பதை இரண்டால் பெருக்கினால் கிடைப்பது நூறு டிகிரி. உங்களுக்கு எடுத்துக்கொண்ட இனிப்பின் கோணம் எவ்வளவு? நூறு டிகிரி. இப்போது அரைவட்ட இனிப்பை மீண்டும் வரைந்து பிரிப்போம். அம்மாவிற்கு முப்பது டிகிரி, அம்மாவிற்கு முப்பது டிகிரி, தம்பிக்கு ஐம்பது டிகிரி, தம்பிக்கு ஐம்பது டிகிரி. உங்களுக்கு அதுபோல இரண்டு மடங்கு, அதாவது நூறு டிகிரி. இதுதான் பங்கு பிரித்த கோணத்தின் அளவு.